விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட சிறுகடம்பூர் ஈசானிய மூலையில் அமைந்திருக்கும் சித்தர்கள் வழிபாடு செய்த திருக்கோவில் என கூறப்படும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் நேற்றிரவு வைகாசி மாத சனிக்கிழமை பிரதோஷ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் உற்சவ மூர்த்திகளுக்கு பால், தயிர், தேன், நெய், இளநீர், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவர் பிரதோஷ நாயகரை சிவ வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் தோளில் சுமந்து கோவிலை வலம் வந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பெண் பக்தர்கள் சுவாமிக்கு ஆரத்தி எடுத்து வணங்கினர். மேலும் இக்கோவில் திருப்பணி நடைபெற வேண்டி பாலாயம் நிகழ்ச்சி நடைபெற்று அத்தி பலகையில் உருவெடுத்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் சுவாமிக்கு பூக்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என சிவ மந்திரங்கள் பாடி வணங்கினர். தொடர்ந்து அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் திருப்பணிக்குழு மற்றும் அறக்கட்டளை கோவில் நிர்வாகத்தினர், சிவனடியார்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.